எபேசியர் 4:17 பவுல் சொல்லுகிறாரு, இயற்கையான தீர்வை தேடுகிறவர்கள் வீணான சிந்தையானவர்கள். ஏன் தெரியுமா? வேதமெங்கும் நீங்கள் தேடி வாசியுங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தேவனுடைய தீர்வு சூப்பர் நேச்சுரல் தீர்வு தான். எந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை ஆக வேண்டுமென்றாலும் அந்த விடுதலை சூப்பர் நேச்சுரலான விடுதலை. அது 7 மடங்கு உயர்த்தப்பட்ட அக்னி ஜுவாலையாக இருக்கலாம், சூப்பர் நேச்சுரல் டெலிவரன்ஸ் தான். சிறைச்சாலையா இருக்கலாம், சூப்பர் நேச்சுரல் டெலிவரன்ஸ் தான். சிங்க கெபியாக இருக்கலாம், சூப்பர் நேச்சுரல் டெலிவரன்ஸ் தான். அடுத்து ப்ரொமோஷனுக்கு வாங்க. எல்லாமே கர்த்தருடைய வழி ஒரே ஒரு வழிதாங்க. அது என்னவென்றால் சூப்பர் நேச்சுரலாக தான் தேவன் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். இந்த வேதத்தில் நீங்கள் சூப்பர் நேச்சுரலாக எடுத்துட்டீங்கன்னா பாதி சைஸ் தான் இருக்குது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இந்த மிராக்கிள்ஸை எடுத்துட்டீங்கன்னா புஸ்தகமே காலி. ஆனால் இன்றைக்கு தேவனுடைய சரீரமாகிய சபை வேதம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்குதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. உதாரணத்துக்கு பாருங்களேன், வேதம் ஒரு 3 காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க. ஒன்று, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அளவற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ். இரண்டாவது, தேவன் நம்மை நிறைத்து வைத்திருக்கிறார், அந்த சூப்பர் நேச்சுரல் பவர். மூன்றாவது மிராக்கிள்ஸுங்க. இந்த 3 தான் வேதங்க. <laughs> ஏன் ஊழியர்களும் விசுவாசிகளும் அற்புதம் செய்யலை தெரியுமா? உங்க விசுவாசியாகிய உன்னையும் சேர்த்து சொல்றேன். அவர் என்ன ஊழியர்களா நடக்கிற அடையாளங்கள் ஆவனே சொன்னாரு, அல்லது சீஷர்களா நடக்கிற அப்படி சொல்லலையா, விசுவாசிகளா நடக்கிற அடையாளங்கள். நீங்க ஏன் இன்னும் அற்புதம் செய்யாம இருக்கிறீர்கள் தெரியுமா? சில அடிப்படையான சத்தியத்தை அறியலை. நீங்க என்ன சத்தியத்தை அறியல? I am fully qualified. நீங்க அறியல. Your spirit man is fully qualified. The Lord is fully happy about you. Hallelujah. அதை நீங்க அறியல, ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. இரண்டாவது, நீங்கள் எதை அறியவில்லை? அவர் செய்ததை விட மிகப்பெரிய பயங்கரமான அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் தேவன் உங்களை நிறைத்து வைத்திருக்கிறார். அந்த நாலேஜ் இல்லை. எப்படி அங்கிள் சொல்றீங்க? எப்ப அவர் செய்ததை விட பெரிய கிரியைகள் செய்வீர்கள் என்று சொன்னது மனுஷனா சொன்னா? இறைமகன் தானே சொன்னாரு. அப்ப நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. அடுத்தது, நீங்க எதை ஏற்றுக்கொள்ளவில்லை தெரியுமா? வேதம் விசுவாசத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அதுக்கு பிறகுதான் என்னெல்லாம் வருது? முழங்காலு, உபவாசம், உங்க பரிசுத்தம், உங்க மனித நீதி, இதெல்லாம் அப்புறம் தான் வருதுப்பா. அதெல்லாம் பை ப்ராடக்ட். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டேன், நான் நீதிமான், பாவம். நான் நல்லா பரிசுத்தமா இருக்கிறேன், தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும், பாவம். விசுவாசத்தினால் தான் நீ நீதிமானாக முடியும். விசுவாசத்தினால் தான் நீ பரிசுத்தவானாக முடியும். அதுல கூட முக்கியமான சத்தியத்தை சொல்லி முடிக்கிறேன். நீ விசுவாசத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய், விசுவாசத்தினாலே பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய், விசுவாசத்தினாலே பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறாய். 1 யோவான் 4:17, அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இந்த பூமியில இருக்கிறோம். இயேசு என்ன சொன்னாரு? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் வீணான சிந்தை உள்ளவர்கள் அல்ல, உருப்படியான சிந்தை உள்ளவர்களாக இருப்பீர்கள். உலகத்தை உலுக்குவீர்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.